இன்னும் வளர்கின்றது. ஆவுடை வெடித்து லிங்கமே வளர்கின்றது. சமத்துவாலயம் எல்லா மதங்களும் சந்திக்கும் இடம் இது. என்றும் உங்கள் பயணம் தொடர வேண்டும். நல்நிகழ்வோடு நல்லவை நடந்தால் வாருங்கள், இல்லை என்றால் உங்கள் பயணத்தை இறைவன் வீடு நீ இல்லை என்று சொல்லிவிட்டு நிறுத்திக் கொள்ளுங்கள் பயணத்தை. நடக்கும், நடக்கும், நடக்கும் என்று நினைத்துப்பார், கண்டிப்பாக நடக்கும். துவண்டோன வாழ்க்கைகள் அனைத்தும் துளசி நீரில் பட பாவங்களை துவளச் செய்துவிடும். அகத்தந்தையும் அர்ப்பணமும் துளுக்க சாமந்தையும் ஆதிக்கத்தில் போய் விழுக தோஷங்களை எடுத்துவிடும். மும்மூர்த்திகள் இவ்விடம் வந்து முப்பொழிவாக நான் மிதக்க நீதான் தூக்கிவிட வேண்டும். எனக்கு ஒரு பயிற்சியும் கிடையாது. உமாதேவி மடியில் இருக்கின்றேன். தடைகள் நீங்க மாற தங்கின்ற பாவம் தொலைய அகம் பாவம் கட்டுக்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். சிவனே, கதிரவா பகவான், இன்னும் சில வினாடிகளில் நீ மறைந்து நிழல் கொடுக்க வேண்டும். வலது கையில் இருக்கும் சிவனின் வலம்புரி சங்கு என் ஒருங்கைகளுக்கு வர வேண்டும். ஓசை கொடுக்க நான் விழ வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க சர்க்குரு.